கோவையில் தற்பொழுது இரண்டாவது நாளாக தவெக பூத் கமிட்டி கூட்டம் நடந்து வருகிறது. கூடுதல் விவரம் நமது செய்தியாளர் ஜாபர் சாதிக் இணைகிறார். ஜாபர் சாதிக், இன்றைய பூத் கமிட்டியின் கூட்டம் குறித்தான கூடுதல் விவரங்களை பதிவு செய்யலாம்.
வணக்கம் ராம்குமார். தமிழக வெற்றிக் கழகத்தின் பூத் கமிட்டி உறுப்பினர்கள் கருத்தரங்கம் கோவை மாவட்டம் குரும்பம்பாளையம் பகுதியில் உள்ள தனியார் பொறியியல் கல்லூரியில் நேற்றும் இன்றும் என இரண்டு இரண்டு தினங்கள் நடைபெறுகிறது. நேற்றைய தினம் ஈரோடு, சேலம், நாமக்கல் ஆகிய மாவட்டங்களிலிருந்து வந்திருந்த கட்சியினருக்கு பூத் கமிட்டி கூட்டமான நடைபெற்றது. அதில் தவெக தலைவரும் நடிகருமான விஜய் பங்கேற்று சிறப்புரையாற்றினார். இன்றைய தினம் பார்த்தீங்கன்னா கோவை மாவட்டம், நீலகிரி, திருப்பூர், கரூர் ஆகிய மாவட்டத்திலிருந்து கட்சி நிர்வாகிகளுக்கு பூத் கமிட்டி கூட்டமானது நடைபெற உள்ளது. இந்த நிலையில் கோவை, நீலகிரி, திருப்பூர் ஆகிய பகுதியிலிருந்து எட்டாயிரம் பேர் கலந்து கொள்ள அழைப்பு விடுக்கப்பட்டுள்ளது. ஆனால் விஜய் வருவதால் இவரை பார்ப்பதற்கு கூட்டம் அதிகமாக வரும் என்பதால் கேரளாவிலிருந்து கூடுதல் பவுன்சர்கள் இறக்க வர வரவழைக்கப்பட்டு பாதுகாப்பு பணி தீவிரப்படுத்தப்பட்டுள்ளது. ராம்குமார்.
ஜாபர் சாதிக், தகவலுக்கு நன்றி.